Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜிஎஸ் பத்தி தான் ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி படிப்பீங்க அப்படின்னா சிக்ஸ்த் டு டென்த், அப்படி இல்லை அப்படின்னா டுவெல்த் வரைக்கும் கூட ஒரு சில பேர் படிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி படிப்பாங்க அப்படின்னா ஜிஎஸ் போர்ஷன் ஃபுல்லாவே சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கு, அட்டை டு அட்டை படிப்பீங்க. ஆனா நாங்க சொல்ற இந்த மெத்தட் நீங்க வந்து யூஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். அதுக்கு மேல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா உங்களால எழுபது மார்க் கண்டிப்பா எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எழுபது கேள்விகளுக்கு உங்களால ஃபுல்லா அட்டன் பண்ண முடியும். அதனால நாங்க சொல்ற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கு, எந்த மெத்தட்ல நீங்க படிக்கணும், எப்படி அப்ரோச் பண்ணா ஈஸியா வாங்கலாம் மார்க். ஓகேங்களா? ஸோ ஹார்ட் ஒர்க் முக்கியம் தான். ஹார்ட் ஒர்க்கை விட பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி எப்படி வந்து ஈஸியா நம்ம வந்து அந்த இதுல ஃபுல் மார்க் வாங்கி ஜாப் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸோ அந்த இதை இந்த இதுல யூஸ் பண்ணுங்க. நாங்க சொல்ற விஷயத்த ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சிலபஸ் காட்டிடுறேன். சிலபஸ் பாத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி சேஞ்ச் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஸோ சேஞ்ச் ஆன விஷயம் பாத்தீங்க அப்படின்னா பொது தமிழ்ல தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? ஆனா எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் ஒன்னுல இருந்து பாத்தீங்கன்னா யூனிட் நைன் வரைக்கும் உங்களுக்கு வந்து போர்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி யூனிட் நைன் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. யூனிட் டென் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டி போயிருக்கும். ஸோ அப்போ யூனிட் ஒன்பதா இருந்ததை இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆறு யூனிட்டா மாத்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் மாத்தினது எப்படி மாத்திருக்காங்க அப்படின்னா சேம் அதே தான். ஒரு சில இதை பார்த்தீங்கன்னா யூனிட் அந்த நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு யூனிட்டை கம்பைன் பண்ணி ஒரு யூனிட்டா மாத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படி மாத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, யூனிட் ஒன்னுல பொது அறிவியல் இருக்கா? ஸோ இதுலயும் யூனிட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவியல் தான். ஓகேங்களா? சோ பொது அறிவியல் பொது அறிவியல் தான், சேம் அதுவே தான். இங்க இங்க வந்து உங்களுக்கு லைன் பை லைனா கொடுத்துருப்பாங்க, இங்க பேராகிராஃபா கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்து பாத்தீங்கன்னா யூனிட் டூ. யூனிட் டூ பாத்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகளா இருந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூனிட் டூ இருக்கிற அந்த விஷயத்தை அங்கங்க பிச்சு பிச்சு எல்லா இடத்துலயுமே அந்த நடப்பு நிகழ்வுகள் சேர்த்துட்டாங்க. பாருங்க, நடப்பு நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு இருக்கிற எல்லா யூனிட்லயுமே அந்த நடப்பு நிகழ்வுகளை சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? சோ தனியா ஒரு யூனிட்டா கொடுக்காம ஒவ்வொரு யூனிட் கூடயும் அதை சேர்த்துட்டாங்க. அப்போ யூனிட் டூ முடிஞ்சுதா? அடுத்து யூனிட் த்ரீயா இருந்த புவியியல் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா யூனிட் டூவா வந்துருச்சு. ஓகேங்களா? சோ யூனிட் டூ புவியியல். அடுத்து யூனிட் ஃபோர் இருக்குங்க இல்லையா? சோ ஃபோர் பாருங்க, இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, அதுக்கப்புறம் யூனிட் செவன் இந்திய தேசிய இயக்கம், இது ரெண்டையும் சேர்த்து யூனிட் த்ரீயா மாத்திட்டாங்க. பாருங்க, இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். சோ இது ஒரு யூனிட், இது ஒரு யூனிட், ரெண்டையும் கம்பைன் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, இப்ப யூனிட் த்ரீயா மாத்திட்டாங்க. ஓகேங்களா? சோ அடுத்து யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவ் பாத்தீங்க அப்படின்னா இந்திய ஆட்சியியல், இதை பாத்தீங்கன்னா யூனிட் ஃபோரா மாத்திட்டாங்க, இந்திய ஆட்சியியல். ஓகேங்களா? அடுத்து யூனிட் சிக்ஸ் இருக்கு இல்லையா? சோ சிக்ஸ் இந்திய பொருளாதாரம், அதுக்கப்புறம் யூனிட் நைன் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி யூனிட் ஃபைவா மாத்திட்டாங்க. பாருங்க, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இது ஒரு யூனிட், இது ஒரு யூனிட். இது வந்து யூனிட் சிக்ஸா இருந்தது, இது யூனிட் நைனா இருந்தது. ஸோ உங்களுக்கு யூனிட் ஃபைவா மாத்திட்டாங்க. அடுத்து யூனிட் சிக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது என்னதான் இருக்கு, யூனிட் எயிட் தான் இருக்கு. அதை அப்படியே யூனிட் சிக்ஸா மாத்திட்டாங்க. பாருங்க, தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதுவே தான் இங்கேயும் இருக்கும். தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஓகேங்களா? சோ அப்ப யூனிட் எயிட்டா இருந்தது இந்த இடத்துல யூனிட் சிக்ஸா மாத்திட்டாங்க. ஓகேங்களா? சோ மத்தபடி வேற எந்த சேஞ்சஸுமே ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் கிடையாது. பழைய சிலபஸ்ல என்னென்ன இருந்ததோ அதுவே தான் இப்ப புது சிலபஸ்லயும் இருக்கு. ஓகேங்களா? சோ அங்க யூனிட் நைன் வரைக்கும் கொடுத்திருந்தாங்க, அதை இங்க சிம்பிளிஃபை பண்ணி யூனிட் சிக்ஸ் வரைக்கும் ஆக்கிட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா போன டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்ல இருந்து இத்தனை கேள்விகள் தான் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ ஒரு சில யூனிட்ல அதிகமா வரலாம், ஒரு சில யூனிட்ல வராம இருக்கலாம். ஸோ எவ்வளவு வரும் அப்படிங்கிறது நமக்கு கெஸ்ஸா தெரியாது. எப்படி வந்து கெஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வச்சு தான் கெஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துல முன்னாடி எப்படியெல்லாம் எந்த டாபிக்ல இருந்து அதிகமா கேள்விகள் கேட்டாங்க, அப்ப அந்த டாபிக் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை தான் படிச்சுட்டு இருந்தாங்க. பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக்லையும் அவங்க கொடுத்துட்டாங்க, இதுதான் மார்க், இத்தனை கேள்விதான் வரும் அப்படிங்கிறத தெளிவா கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சோ பொது அறிவியல் ஐந்து கேள்வி, புவியியல் ஐந்து கேள்வி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் தேசிய இயக்கம் இந்த ரெண்டுலையும் சேர்த்து பத்து கேள்வி, இந்திய ஆட்சியல்ல பதினஞ்சு கேள்வி, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் இருபது கேள்வி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு இருக்கு இல்லையா, சோ அதுல இருபது கேள்விகள் அப்படின்னு உங்களுக்கு அந்த கேள்விகள் இவ்வளவுதான் அப்படிங்கிறத தெளிவா கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சோ புரியுதுங்களா? சோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்கும் இல்லையா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதை எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு எந்த யூனிட் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா மேக்சிமம் மார்க் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்க வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த இதை நம்ம இப்ப பார்க்கலாம். மொத்தமா அறுபது யூனிட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா அறுபது இருக்கு. நார்மலா பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பிளஸ் யூனிட்ஸ் இருக்கு. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி பிளஸ் இருக்கு. இந்த இதுல அறுபது லெசன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த அறுபது லெசனை நீங்க வந்து தரவாயிட்டீங்க அப்படின்னா உங்களால ஐம்பதுல இருந்து ஐ ஐம்பத்தைந்து கேள்விகள் கம்பல்சரியா அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அறுபது லெசன் மட்டும் படிச்சா போதுமானா பத்தாது தான். ஓகேங்களா? பட் மெயின் ஃபோக்கஸ் இதுக்கு தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த அறுபது லெசனுக்கு தான் இருக்கணும். இதை முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும் அங்கங்க. அதை வந்து நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால எழுபது கேள்விகள் கம்பல்சரியா எடுக்க முடியும். ஓகேங்களா? சோ தெளிவா புரிஞ்சதுங்களா? சோ இந்த அறுபது லெசனை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த அறுபது லெசன் நேமையும் சொல்லிடுறேன், அது வந்து எந்த ஸ்கூல் புக்ல இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த அறுபதுமே பாத்தீங்க அப்படின்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இதுதான் மெயின் ஃபோக்கஸ். ஓகேங்களா? ஸோ இந்த அறுபது லெசனையும் பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது இதுதான் மெயின் ஃபோக்கஸ். இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் இதே லெசன்ல உங்களுக்கு சிக்ஸ்த்து டு நைன்த் வரைக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல உங்களுக்கு என்ன இருக்கும், இதுல இருக்கிற விஷயமே தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவா ஏதாவது இருந்தா மட்டும் அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப tenth eleventh twelfth main focus இந்த அறுபது லெசனுக்கு. இதை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அப்பப்பயே கூட இப்போ ஒரு இயல் பத் படிக்கிறோம் அப்படின்னா அதை அப்படியே அதை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அப்படியே கூட வந்து சிக்ஸ்த்து டு நைன்த்ல அதுல ஏதாவது சொல்லியிருக்காங்களா, ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கா அப்படிங்கிறது நீங்க அப்பயே கூட பாத்துக்கலாம். ஒவ்வொரு லெசன் கம்ப்ளீட் பண்ணும்போது நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ மெயின் ஃபோக்கஸ் பத்து பதினொன்னு பன்னெண்டு தான். ஏன்னா அந்த மாதிரி தான் கேள்விகள் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப இந்த இதை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இந்திய ஆட்சியல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைப்பு கொடுத்திருக்கேன் பாருங்க. இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது டென்த்து டுவெல்த்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் டென்த்து முடிச்சிருங்க. ஓகேங்களா? எந்த ஒரு இடத்துலயுமே உங்களுக்கு டென்த்து புக் வருது அப்படின்னா டென்த்து ஃபர்ஸ்ட் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து லெவன்த்து டுவெல்த்துக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ லெவன்த்து டுவெல்த்ல இருந்ததுன்னா இதுல இருந்து ஆட் ஆன் தான் இருக்கும். அதிகமா இதுல இருந்து கொஞ்சம் தான் அதிகமா இருக்கும். அந்த அதிகத்தை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். அதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நைன்த் வரைக்கும் இருக்கிறதுல இருக்கு அப்படின்னா என்ன வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கு, இல்ல வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஓகேங்களா? அப்ப டென்த் தான் மெயின் ஃபோக்கஸ். ஓகேங்களா? ஸோ டென்த் லெவன்த் டுவெல்த் தான் மெயின் ஃபோக்கஸா வச்சு படிங்க. பாருங்க, இந்திய அரசியலமைப்பு உங்களுக்கு டென்த்ல இருக்கு, டுவெல்த்ல இருக்கு, சிக்ஸ்த் டேர்ம் ஒன் டேர்ம் டூல இருக்கு. ஃபர்ஸ்ட் டென்த் முடிங்க, அதுக்கப்புறம் டுவெல்த்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணாலே உங்களுக்கு டேர்ம் ஒன் டேர்ம் டூல அதுல இருக்கிறதே தான் இருக்க போகுது. இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீகால் பண்ண மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ டென்த் நீங்க படிச்சிட்டீங்க, அடுத்து டுவெல்த் படிக்க போறீங்க அப்படின்னா இதுல இருக்கிறது எல்லாமே இதுல இருந்தது, எக்ஸ்ட்ராவா இருக்கிறது மட்டும்தான் இருக்கு அப்படின்னா இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் இல்லையா? ஸோ எக்ஸ்ட்ராவா இருக்கிறது மட்டும் நோட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப சிக்ஸ்த்ல வர்றீங்க அப்படின்னா சிக்ஸ்த்ல இருக்கிறது இங்க டென்த்ல இருக்கிறது டுவெல்த்ல இருக்கிறது இங்க படிச்சுட்டு தான் வர போறீங்க. அப்ப அதுல இருக்க இன்ஃபர்மேஷன் இதுல இருந்ததுன்னா இது செகண்ட் ரிவிஷன். அப்ப என்ன ஆகும், நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிட்ட இருந்த மாதிரியே இருக்கும், ரீகால் பண்ணிட்ட மாதிரியே இருக்கும். ஸோ அப்ப உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? ஸோ ஒரு லெசனை ரெண்டு மூணு டைம் படிக்கும் போது என்ன ஆகும், நல்லா வந்து உங்க மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிடும். ஓகேங்களா? அடுத்து மத்திய அரசு பாத்தீங்க அப்படின்னா டென்த்ல இருக்கு. அடுத்து மாநில அரசு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து செவன்த் டேர்ம் டூல இருக்கு. ஸோ டென்த் கம்ப்ளீட் பண்ணிட்டு செவன்த் பாருங்க. ஓகேங்களா? அடுத்து உள்ளாட்சி அரசாங்கம் பாத்தீங்க அப்படின்னா நைன்த்து லெவன்த்து சிக்ஸ்த் இருக்கு. இந்த இடத்துல டென்த் இல்ல இல்லையா? அப்ப என்ன பண்ணிக்கணும், நைன்த் கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கப்புறம் லெவன்த் கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கப்புறம் சிக்ஸ்த் டேர்ம் த்ரீக்கு வாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல அதிகமா இன்ஃபர்மேஷன் இருக்காது, அதனாலதான் இதை கடைசியா பாருங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து சமூக நீதி பாத்தீங்க அப்படின்னா லெவன்த் புக்ல இருக்கு.
ஸோ லெவன்த்து ஒன்னுல தான் இருக்கு அப்படிங்கும் போது நீங்க அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அடுத்து தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி பாத்தீங்க அப்படின்னா லெவன்த் புக்ல இருக்கு. தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் லெவன்த் புக்ல இருக்கு. தமிழக அரசியல் சிந்தனைகள் பாத்தீங்கன்னா லெவன்த் புக்ல இருக்கு. சட்டமன்றம் பாத்தீங்க அப்படின்னா டுவெல்த்ல இருக்கு. ஆட்சித்துறை டுவெல்த்து, இந்தியாவில் கூட்டாட்சி டுவெல்த். ஓகேங்களா? ஸோ மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினோரு லெசன்ஸ் இருக்கு இந்த இதுல. ஓகேங்களா? ஸோ இந்திய ஆட்சியல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு லெசன்ஸ் இருக்கு. அந்த லெசனுக்கான அந்த இதுவும் கொடுத்துட்டு ஓகேங்களா? ஸோ எந்த புக்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி மெயினா ஃபுல்லா படிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அறுபது லெசன் தான் அப்படின்னா அந்த அறுபதுலையும் ஃபுல்லா படிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து எதெல்லாம் நமக்கு வராதோ எதெல்லாம் ரொம்ப முக்கியமானதோ அதெல்லாம் படிக்க சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை படிக்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீங்க வந்து ஒமிட் பண்றீங்க அப்படின்னா எதை சூஸ் பண்றீங்களோ அதை ஃபுல்லா படிச்சு முடிச்சிருங்க அப்படிமா. ஓகேங்களா? ஸோ அப்போ எந்த இடத்தையுமே மிஸ் பண்ணாம இந்த அறுபது யூனிட்டை ஃபுல்லா முடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த அறுபது யூனிட்ல இது வேணாம் அது வேணாம்னு ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால மார்க் வாங்க முடியாது. அப்ப இந்த அறுபது லெசன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னா அறுபதையும் ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்திய ஆட்சியில பதினோரு டாபிக் பார்த்தோமா, அடுத்து பார்க்கலாம். பொருளாதாரம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம், இது டென்த்ல இருக்கு. உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் டென்த்ல இருக்கு. உணவு பாதுகாப்பு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து டென்த்ல இருக்கு. அரசாங்கமும் வரிகளும் டென்த்து. தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் டென்த்து. ஸோ மேக்சிமம் டென்த்ல தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க உங்களுக்கு லெவன்த்ல வருது. அடுத்து இந்திய பொருளாதாரம் லெவன்த்து, இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் லெவன்த்து, இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் லெவன்த்து, ஊரக பொருளாதாரம் லெவன்த்து, தமிழ்நாட்டு பொருளாதாரம் லெவன்த்து, பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் டுவெல்த்து, பணவியல் பொருளியம் டுவெல்த்து, வங்கியியல் டுவெல்த்து, நிதி பொருளியல் டுவெல்த்து. ஓகேங்களா? ஸோ இதுல உங்களுக்கு பதினாலு யூனிட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கணும், ஃபுல்லா படிச்சு வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இந்திய தேசிய இயக்கம் inm இருக்கு இல்லையா, அதுல என்னென்ன யூனிட்ஸ் இருக்கு அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்ல இருக்கு. காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் டென்த்ல இருக்கு. தேசியம் காந்திய காலகட்டம் டென்த்து, இந்தியாவில் விடுதலை போராட்டம் டென்த்து, தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் டென்த்து. ஓகேங்களா? அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமுதாய சீர்திருத்தங்கள் டென்த்து, ஆங்கிலேயர் ஆட்சியில் விளைவுகள் லெவன்த்து, ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் பாத்தீங்கன்னா லெவன்த்து புக்கு, நவீனத்தை நோக்கி லெவன்த்து புக்கு. ஸோ இது ஃபுல்லாவே டென்த் அண்ட் லெவன்த் மட்டும்தான் inmல. ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா history. ஹிஸ்டரியில பாத்தீங்க அப்படின்னா சிந்து நாகரிகம். ஓகேங்களா? ஸோ சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு புக்ல இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னு நைன்த்து லெவன்த்தில் இருக்கு. ஸோ நைன்த்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க, அடுத்து லெவன்த் பாருங்க, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் பாருங்க. அடுத்து குப்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீயும் லெவன்த்தும் இருக்கும். ஸோ லெவன்த் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க, ஹையர் கிளாஸ் ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறம் லோயர் கிளாஸ் பாருங்க, உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் டேர்ம் ஒன் லெவன்த்ல இருக்கு. ஸோ லெவன்த்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் செவன்த் டேர்ம் ஒன் பாருங்க.
அடுத்து முகலாய பேரரசு பாத்தீங்க அப்படின்னா செவன்த் டேர்ம் டு லெவன்த். ஓகேங்களா? ஸோ அப்ப லெவன்த் முடிச்சதுக்கு அப்புறம் செவன்த் டேர்ம் டு. அடுத்து பாருங்க, மராத்தியர்கள் பாத்தீங்க அப்படின்னா செவன்த் டேர்ம் டு லெவன்த். ஓகேங்களா? ஸோ லெவன்த் தான் இதுல மெஜாரிட்டியா இருக்கு. அப்ப லெவன்த் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து பாருங்க. அடுத்து பாமினி விஜயநகர அரசுகள் பாத்தீங்கன்னா செவன்த் டேர்ம் டு லெவன்த்து, தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி லெவன்த்து, தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் லெவன்த்து, பிற்கால சோழரும் பாண்டியரும் லெவன்த்து, இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி டுவெல்த்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் புவியியல். புவியியல் பாத்தீங்க அப்படின்னா இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா டென்த் புக்ல இருக்கு. இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் டென்த்ல இருக்கு. வேளாண்மை கூறுகள் டென்த்து, வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் டென்த்து, இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் பாத்தீங்க அப்படின்னா டென்த்து, தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் டென்த்து, தமிழ்நாடு மானு மானுட புவியியல் டென்த். ஓகேங்களா? ஸோ இதுல எல்லா யூனிட்ஸுமே டென்த்து தான். புவியியலை பொறுத்த வரைக்கும் எல்லா யூனிட்ஸும் டென்த்து. அடுத்து science பாத்தீங்க அப்படின்னா science ல உங்களுக்கு மொத்தமா அஞ்சு கேள்விகள் தான். ஓகேங்களா? ஸோ அப்ப இதுல இருக்க டாபிக் மட்டும் ஃபுல்லா தரவா நீங்க படிச்சா போதும். அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் பாத்தீங்க அப்படின்னா நைன்த்து, ஒளியியல் மற்றும் ஒளியியல் பாத்தீங்க அப்படின்னா டென்த்து, கார்பனும் அதன் சேர்மங்களும் டென்த்து, மரபியல் டென்த்து, உடல்நலம் மற்றும் நோய்கள் டென்த்து, சுற்றுச்சூழல் மேலாண்மை டென்த்து. ஸோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு டென்த்து தான். ஓகேங்களா? ஸோ சுற்றுச்சூழல் மேலாண்மை டென்த்து, தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் டென்த்து, தாவரம் மற்றும் விலங்குகள் ஹார்மோன் வந்து டென்த்து, தாவரம் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம் டென்த். ஓகேங்களா? ஸோ இந்த யூனிட்ஸ் மொத்தமா பாருங்க அறுபது இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த அறுபது லெசன்ஸை படிச்சுட்டா போதும், உங்களால ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு கேள்வி கம்பல்சரியா அட்டன் பண்ண முடியும். ஆனா இந்த அறுபதையும் தெளிவா ஃபுல்லா ஏ டு இசட் எல்லாமே படிச்சு வச்சுக்கணும். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து தான் மெயின். இதை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் சிக்ஸ்த்து டு நைன்த்தில் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மெயின் இதுதான். இந்த அறுபது லெசன் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் where to study வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதாவது இங்க இருக்கு இல்லையா, ஸோ பொது அறிவுல இருக்கிற எல்லா யூனிட்ஸுக்குமே உங்களுக்கு where to study ரெடி ஆயிட்டு இருக்கு. அது எப் அது முடிஞ்சதுமே உங்களுக்கு நான் கொடுத்துறேன். பட் இது மெயின். இப்போ நான் இதை கொடுத்துட்டேன்னா நீங்க இதை படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளோட Uma T N P S C maths வந்து டெலிகிராம் சேனல்லையும் நான் சென்ட் பண்ணிடுறேன். ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனல்ல இது வரைக்கும் நீங்க ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் இருக்கும், நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் ஜிஎஸ்ல வரும். ஸோ அதெல்லாமே மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதை ஃபாலோ பண்ணி இந்த அறுபது லெசனை first full and full complete பண்ணிருங்க. ஸோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து முழுசா படிச்ச திருப்தி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது அங்கங்க இருக்கிறது நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களால எழுபது மார்க் கம்பல்சரியா ஜிஎஸ்ல எடுக்க முடியும். எழுபத்தஞ்சுக்கு எழுபது அப்படிங்கிறது தாராளமா எடுக்கலாம். அந்த அஞ்சு கேள்வி அப்படிங்கிறது அவங்க எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால எழுபது அப்படிங்கிறது தாராளமா உங்களால எடுக்கக்கூடிய விஷயம் தான். அந்த எழுபது எடுக்கணும் அப்படின்னா ஃபுல்லா நாங்க சொன்ன இந்த மெத்தட் யூஸ் பண்ணி இந்த அறுபது லெசனை ஃபர்ஸ்ட் இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாமே அங்கங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா தெளிவா முடிஞ்சிடும். இதை முடிச்சாலே போதுங்க, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்ச மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அந்த எயிட்டி எண்பது சதவீதம் முடிஞ்சிச்சுனாலே என்ன ஆயிரும், உங்களுக்கு படிச்ச முழு திருப்தி கிடைச்சிரும். அப்ப வந்து அடுத்தடுத்து நீங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இல்ல அப்படின்னா இதை படிக்கல அதை படிக்கல அப்படி இப்படின்னு நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அதை யோசிச்சுக்கிட்டே படிக்காமையே விட்டுருவோம். ஓகேங்களா? அதனால ஃபர்ஸ்ட் இதை ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ கண்டிப்பா நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கு, அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் வந்துடும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த மந்த்துக்கு உண்டான ஃபுல் பிடிஎஃப் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதை யூஸ் பண்ணியும் நீங்க படிச்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்துலயுமே உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள் சேர்த்திருக்காங்க. முதல் வந்து தனியா இருந்தது, எத்தனை கேள்விகள், ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்கலாம், இப்படி கேட்கலாம், அப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்ப டாபிக் வைஸ் சேர்த்துனதால பாத்தீங்க அப்படின்னா எந்த டாபிக்ல எப்படி வரும். இப்போ மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா இப்ப பாருங்க, இப்ப அஞ்சு கேள்வி பொது அறிவியல்னு கொடுத்துருக்காங்களா, science ல அஞ்சு கேள்வி கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சுல நடப்பு நிகழ்வுகளும் வருது இல்லையா? அப்ப நாலு நடப்பு நிகழ்வுகள் ஒண்ணும் கேட்கலாம், இல்ல மூணு நடப்பு நிகழ்வுகள் ரெண்டும் கேட்கலாம், எப்படி வேணா கேட்கலாம். ஓகேங்களா? அதனால நடப்பு நிகழ்வுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதையும் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா வந்து இதை ஃபாலோ பண்ணி இன்னையில இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். Thank you.